யுத்தங்களையும் யுத்தங்கள் செய்திகளையும் கேள்விப்படுவீர்கள். பல யுத்தம் நடக்குதுதான். ஆனா விசேஷமா நடக்கிற யுத்தம் தான் இஸ்ரேல் ஈரான் யுத்தம். போன இஸ்ரேல் அந்த தீவிரவாதிகள் யுத்தம் நடக்கும் போதே நான் ஒரு காரியம் சொன்னேன், ஈரான் இன்னும் தலையிடல, ஈரான் தலையிட்டுச்சுன்னா இது வித்தியாசமா மாறும். இப்ப ஈரான் உள்ள வந்துருச்சு. இன்னும் வர வேண்டிய ஒரே ஒரு நாடு இருக்குது, ரஷ்யா. எசேக்கியேல் முப்பத்தெட்டு முப்பத்தி ஒன்பதின் படி இஸ்ரேலுக்கு விரோதமாக அந்த நாடுகள்லாம் இப்ப கூட ஆரம்பிச்சிருச்சு. துருக்கி, சிரியா, ஈரான் இதெல்லாம் ஒண்ணு கூட ஆரம்பிச்சிச்சு. இப்ப யுத்தம் எசேக்கியேல் முப்பத்தெட்டு முப்பத்தி ஒன்பதின் படி யுத்தம் நடந்துகிட்டே இருக்கு. இப்போ ரஷ்யா சொல்லிருச்சு, அமெரிக்கா உள்ள வந்தா நான் என்ன செய்வேன், வருவேன்ருச்சு. ஆனா ஆல்ரெடி அவன் ரஷ்யா பிளான் பண்ணிட்டான். ஒருவேளை ரஷ்யா இந்த யுத்தத்தில் முன்னணியில் நின்று இஸ்ரேலுக்கு விரோதமாக யுத்தம் பண்ணுமானால் அது மூன்றாம் உலகப் போராக மாற வாய்ப்புண்டு. அப்படி மாறுமானால் கர்த்தர் வருகை சமீபம். அல்லேலூயா. ஏன் பாஸ்டர் அதுக்கு இதுக்கு என்ன சம்பந்தம்? அடுத்த வாரம் சொல்றேன். அல்லேலூயா. எல்லாவற்றுக்கும் முடிவு சமீபம். இனி காலம் செல்லாதுங்க. எனக்கு ஜெபிக்க டைம் கிடையாது, சர்ச்சுக்கு வர டைம் இல்ல, ஒரே இப்படி சோர்ந்து இருக்கிறேன், காலையில் எழும்ப முடியல, பைபிள் வாசி டைம் இல்ல. இந்த குரூப் எல்லாம் பரிதாபமாய் தவித்து நிற்கும். நல்லா புரிந்து கொள்ளுங்க, எச்சரிப்பா சொல்லுகிறேன். எனக்கு ஜெபிக்க டைம் கிடையாது பாஸ்டர், ஜெபிச்சு ரொம்ப நாள் ஆச்சு பாஸ்டர், அஞ்சு நிமிஷம் ஜெபிக்கிறேன் பாஸ்டர், ராத்திரி தூங்கும் போது மட்டும் தான் ஜெபிப்பேன். இந்த கூட்டம் எல்லாம் பரிதபிக்கிற கூட்டமாய் மாறும். பவுல் சொல்றாரு, எல்லாவற்றுக்கும் முடிவு சமீபமாயிற்று, ஆகவே தெளிந்த புத்திரர்களாய் இருந்து ஜெபம் பண்ணுவதற்கு ஜாக்கிரதையாயிரு. ஏன் ஜெபம் பண்ண ஜாக்கிரதையாயிருன்றாருன்னா, வருகைக்கு ஜெபத்துக்கு என்ன சம்பந்தம்? அதைத்தான் இயேசு சொன்னார், மறுரூபமாகிற கிறிஸ்தவனுக்கு வருகையிலே கர்த்தர் இடத்தை வைத்திருக்கிறார். அல்லேலூயா. யார் நித்திய ஜீவனில பிரவேசிப்பா? ஞானஸ்நானம் பெற்ற எல்லாரும் கிடையாது. ஞானஸ்நானம் பெற்று ஒவ்வொரு நாளும் தன் ஜீவியத்தில் மறுரூபமாகிறவர்கள். யார் மறுரூபமாவாங்க? ஜெபமலைக்கு அனுதினமும் வந்து ஜெபித்து ஜெபத்தில் மறுரூபமாகிறவர்கள். அவங்க தான் வருகையில் எடுத்துக்கொள்ளப்பட முடியும். உங்க ஜெப வாழ்க்கை கொஞ்சம் யோசித்து பாருங்க. அன்பாய் சொல்லுகிறேன், கடன் பிரச்சனைக்கும் குடும்ப பிரச்சனைக்கும் வியாதி போராட்டத்துக்கும் பக்கத்து வீட்டுக்காரன் சொன்ன வார்த்தைக்கு மட்டுமே நீங்க ஜெபித்த ஜெபங்கள் போதுங்க. இன்னைக்கு உங்க ஜெபம் மாறணும். ஜெபம் உங்களை மறுரூபமாக்க வேண்டும். அல்லேலூயா, அல்லேலூயா. உங்க ஜெப அறையாகி அந்த ஜெபமலையில நீங்கள் மறுரூபமாவீர்களானால் வருகைக்கு நாம் ஆயத்தமாய் இருக்க முடியும். அல்லேலூயா. மறுரூபமாகுதல்னா என்ன? இப்ப இயேசு ஜெபித்தார். வேதம் சொல்லுகிறது அந்த மத்தேயு பதினேழு ரெண்டுல,
அவர்களுக்கு
அவர் ஜெபித்த பொழுது முன்பாக என்ன ஆனாரா? மறுரூபமானார். எப்படி மறுரூபமானாருங்கிறத இதே சம்பவத்தை லூக்கா ஒன்பதாம் அதிகாரத்துக்கு வாங்களேன். அங்க இயேசு ஜெபிக்கும் பொழுது எப்படி மறுரூபமானார்? லூக்கா ஒன்பது இருபத்தி ஒன்பதை வாசிங்க.
அவர் ஜெபம் பண்ணுகையில் அவருடைய முகரூபம் மாறிற்று.
அவருடைய முகரூபம் மாறிற்று, அவருடைய வஸ்திரம்.
அவருடைய வஸ்திரம் வெண்மையாகி பிரகாசித்தது.
ம் ம் அடுத்த வசனம்.
அன்றியும் மோஸ் அன்றியும் மோசே எலியா என்னும்
அன்றியும் மோசே எலியா என்னும் ரெண்டு பேரும்
ரெண்டு பேரும் மகிமையோடே காணப்பட்டு
மகிமையோடு காணப்பட்டு
அவருடனே சம்பாஷணை பண்ணி
அவருடனே சம்பாஷணை பண்ணி
அவர் எருசலேமிலே அவருடைய அவருடைய மரணத்தை குறித்து பேசிக் கொண்டிருந்தார்கள்.
எருசலேமிலே நிறைவேற்றப் போகிற ம் போ. இங்க இயேசு மறுரூபமானார் அப்படின்னு சொல்லும்போது எப்படி அவர் மறுரூபமானார்? இயேசு வந்து திடீர்னு மலைக்கு போய் அப்படி மேஜிக்கா அவர் மறுரூபமாகல. இயேசு மலைக்கு போகிறார், சீசர் ஜெபிக்க சொல்லுவாரு, ஆனா மூணு பேரும் ஜெபிக்காம தூங்கிடுவான். நீங்க லூக்கா ஒன்பதாம் அதிகாரத்துல முப்பத்தி ரெண்டை வாசித்தீங்கன்னா, பேதுருவும் அவனோடு இருந்தவர்களும் நித்திரை மயக்கமா இருந்தார்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இயேசு எதுக்கு கூட்டு போனாரு? ஜெபிக்க போட்டு போக சொன்னா இவன் மூணு பேர் ஜெபிக்கல. இயேசு தனிமையா ஜெபிக்க போனா இவன் மூணு டிமிக் கொடுத்துட்டான். மூணு பேர் ஜெபிக்காம அரட்டை அடிச்சுக்கிட்டே இருந்தான். பேசி பேசி டயர்ட்ல மூணு பேர் என்ன ஆயிட்டான்? தூங்கிட்டான். இயேசு தனிமையில ஜெபித்தார். அவர் ஜெபித்துக் கொண்டிருக்கிற ஜெப நேரத்தில் மறுரூபமானார். அப்ப ஜெபம் என்ன பண்ணும்? நம்மை மறுரூபமாக்கும். எப்படி மறுரூபமானார்? அங்க மூணு சம்பவம் நடக்கு பாருங்க. அவர் முகம் மாறிற்று. அவர் முகம், அவர் ஜெபிக்கும் பொழுது ஃபேஸ் மாறிச்சான், அதாவது சூரியனை போல பிரகாசித்தது. ரெண்டாவது வஸ்திரம் வெண்மை. மார்க்ல வாசிக்கும் பொழுது எந்த வண்ணாலும் வனு வெளுக்க முடியாத ஒரு வெண்மை, அவர் வஸ்திர வெண்மை ஆயிற்று. மூணாவது மோசே எலியா ரெண்டு பேரும் அவர்கள் மகிமையின் சாயலாய் இயேசுவோடு என்ன செய்தாங்களா? பேசிட்டு இருந்தாங்களா? என்ன பேசினாங்களா? எருசலேமில் அவர் நிறைவேற்ற போகிற தேவனுடைய காரியங்கள். மறுரூபம்னா இதுதான் மறுரூபம். இயேசுவின் முகம் பிரகாசித்தது அப்படின்னா நாம் ஜெபிக்கும் பொழுது நம்முடைய முகம் தேவ சாயல் உள்ளதாய் மாறணும். அப்படின்னா முகம் ஃபேர் அண்ட் லவ்லி போட்டது போல அப்படி பிரகாசிக்கிறது இல்லை. முகம் மாறிற்று அப்படின்னா நம்முடைய ஜீவியம் தேவ சாயலாய் மாற வேண்டும். அதை தான் கர்த்தர் உணர்த்துகிறார். சூரியனை போல பிரகாசித்தனா ஒரு தேவ சாயல் வெளிப்பட்டது. மனுஷ சாயலில் வந்த இயேசு அங்க ஜெபிக்கும் பொழுது அவர் ரூபமே தேவ சாயலாய் மாறுகிறது. அப்போ நாம ஜெபிக்கும் பொழுது முதல்ல நமக்கு உண்டாகிற மாற்றம் என்னன்னா, நம்முடைய ஜீவியம் மாம்ச சாயல் நீங்கி நம்முடைய சுவாபம் தேவ சாயல் உள்ள சுவாபமாய், நம்முடைய பழக்க வழக்கங்கள், நம்முடைய கிரியைகள் தேவ தெய்வீகம் உள்ளதாய் தேவனுக்கு பிரியமானதா மாறணும். அதுக்கு பேர் தான் மறுரூபம்.
நம்முடைய வாழ்க்கையின் தேவனுக்கு பிரியமில்லாத பகுதிகளை எல்லாம் தேவனுக்கு பிரியமான பகுதியாய் மாற்றுகிற இடம் ஜெபம். நம்முடைய காணிக்கை தசமமாக கிடையாது. ஜெப அறையிலே நாம் தேவன் விரும்புகிறபடி ஜெபித்தால் நம்ம சுவாபம் மாறும். இன்னைக்கு அநேக இடத்துல ஜெபம் உண்டு, ஆனால் தங்கள் சுவாபம் தெய்வீகம் உள்ளதாய் மாற்றுகிற அளவுக்கு இன்னைக்கு கிறிஸ்தவன்ட்ட ஜெபம் இல்லை. அதான் பிரச்சனை. ஜெபம் இருக்குது, கூரையை பிச்சுக்கிட்டு வானத்துல முற்ற அளவுக்கு அழகாய் பண்ணுகிற ஜெபங்கள் உண்டு. ஆனா ஜெபிக்கிறவங்க சுவாபம் எப்படி இருக்குன்னு பார்த்தா மாற்றமே இல்லை. மறுரூபம்னா என்ன? நாம ஜெபிக்கும் பொழுது நம்முடைய சுவாபங்கள் மாறணும். உதாரணத்துக்கு பெனின்னாள் அன்னாள் எல்கானா பலி செலுத்தும் போது நீ ஒன்னு சாமுவேல் ஒன்னாம் அதிகாரத்தை வாசிக்கும் பொழுது வருஷந்தோறும் பலி செலுத்துவதற்கு எல்கானா தேவாலயத்துக்கு போவார். அப்போ சீலோவாம் சீலோல கர்த்தருடைய ஆலயம் இருக்கு. பெனின்னாள் பலி செலுத்தி கர்த்தர் ஆராதிப்பா, கர்த்தரை தொழுது கொண்டா, சொல்ல போனா ஜெபித்தாள். அங்க பலி செலுத்தி ஜெபிப்பா, இங்க வந்து அன்னால காயப்படுத்துவா. ஜெபம் இருந்தது, சுவாபம் மாறல. சொல்ல புரியுதா உங்களுக்கு? மறுரூபம்னா என்னன்னா, ஜெபிக்கிற என்னுடைய ஜெபம் நேரம் என்னை தேவசாயலாய் மாற்றணும். மாற்றினா தான் நான் மறுரூபமாகிறேன். நான் மறுரூபமானா தான் வருகைக்கு வர முடியும். இன்னைக்கு நிறைய கிறிஸ்தவர்கள்ட்ட ஜெபம் இருக்குது, ஆனா சாயல் மாம்ச சாயல். அப்ப மறுரூபம்னா என்ன? முதல்ல என்னுடைய சாயல் மாறணும், என்னுடைய சுவாபம் மாறணும், என் பழக்க வழக்கங்கள் மாறணும், என் பழைய வாழ்க்கை மாறணும், உலக பிரகாரமான என்னுடைய ஜீவியம் மாறணும். அதான் மறுரூபம். அடுத்து என்ன நடக்கணுமா? இயேசுவின் வஸ்திரம் எப்படி ஆச்சா? எப்படி ஆச்சு? வெண்மை. எந்த வண்ணானாலையும் வெளுக்க முடியாத அளவுக்கு அவருடைய வஸ்திரம் வெண்மை. இந்த வஸ்திரம் எதை குறிக்குதுன்னா, நீ வேத்த அநேக இடங்களில் வாசிக்கும் பொழுது, நீங்க யூதால வாசிக்கும் பொழுது, மாம்சத்தினால் கரைப்பட்ட உங்கள் வஸ்திரங்களை வெறுத்து தள்ளுங்கள் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இது நம்முடைய பரிசுத்த ஜீவியத்தை குறிக்கிறது. நாம ஜெபிக்கும் பொழுது நம்முடைய ஜீவியம் பரிசுத்தமாகணும். இன்னைக்கு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அழகா ஜெபிப்பாங்க, தேசத்தின் எழுப்புதலுக்காக ஜெபிப்பாங்க, மற்றவர்களுக்காக பாரத்தோடு ஜெபிப்பாங்க. அந்தரங்க வாழ்க்கையில அருவருப்பான இச்சை இருக்கும், அருவருப்பான பாவ வாழ்க்கை இருக்கும், பல விஷயங்களில் கரைபட்டு இருப்பார்கள். சரீரத்தை கரைப்படுத்துற பாவம் இருக்கும், இச்சை இருக்கும், அக்கிரம செய்கள் இருக்கும், ஆனாலும் ஜெபம் இருக்கும். இந்த ஜெபம் நமக்கு பிரயோஜனம் இல்லை. ஜெபம் தேவ சமூகம் ஜெபிக்கும் பொழுது நம்முடைய ஜீவியம் பரிசுத்தமாகணும். அதுதான் இயேசு அங்க கற்றுக் கொடுத்தார்.
அவருடைய வஸ்திரம் வெண்மையாய் மாறிச்சான். இனி நிறைய பேர்ட்ட ஜெபம் இருக்குங்க, ஊழியம் இருக்கு, ஆனா பரிசுத்தம். ஏலின் பிள்ளைங்க பார்த்தீங்கன்னா டெய்லி பலி செலுத்துவாங்க. டெய்லி பலி செலுத்தி கர்த்தர் ஆராதிக்கிறது. இவனுக்கும் பலி செலுத்துறான், மற்றவங்களும் பலி செலுத்துறான். ஆனா ஒரு பக்கம் பலி செலுத்துவான், இன்னொரு பக்கம் வேசித்தனம். நீ நிறைய கிறிஸ்தவ வாழ்க்கையில வெளித்தோற்றத்துல அநேக ஆவிக்குரிய அடையாளங்கள், ஆனா உள்ளான் வாழ்க்கையில மறைவான பாவங்கள், கண்களில் இச்சை, இருதயத்தில் அருவருப்பான சிந்தை, யாருக்கும் தெரியாத மறைவான சில பாவம், இது எல்லாம் உடைக்கப்படுகிற சுத்திகரிக்கப்படுகிற இடம் தான் ஜெப அறை. அந்த ஜெப அறையில இதெல்லாம் உணர்த்தப்படலைன்னா நாம் இன்னும் மறுரூபமாகிற மலைக்கு வரல. நீங்க ஜெபிக்கும் பொழுது பாவம் உணர்த்தப்படணும், ஜெபிக்கப்படும் பொழுது உள்ளான வாழ்க்கை சுத்திகரிக்கப்படணும். அப்படி சுத்திகரிக்கப்பட்டு மனம் திரும்புவதற்கு பேரு தான் மறுரூபமாக்குகிற ஜெபம். அந்த ஜெப அறை தான் மறுரூபமாக்குகிற ஜெபமலை. அல்லேலூயா.